தமிழ்நாடு செழிப்பாக உள்ளது என்றும் கலைஞர் விருது பெற்ற சத்யராஜ் முதல்வர் ஸ்டாலினுக்கு புகழாரம். பிரபல நடிகர் சத்யராஜுக்கு முதல்வர் ஸ்டாலின் நேற்று நடைபெற்ற விழாவில் கலைஞர் விருது வழங்கியும் கௌரவித்துள்ளார். சென்னையில் நேற்று நடந்த முத்தமிழ் பேரவையின் பொன்விழா கோலாகலமாக நடைபெற்று முடிந்தது. இதில் கலைத்துறையில் பயணித்து வருபவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அந்த வகையில் நடைபெற்ற விழாவில் பிரபல நடிகர் சத்யராஜுக்கு கலைஞர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் சத்யராஜுக்கு இந்த விருதை வழங்கி கௌரவித்தார். விருது பெற்ற சத்யராஜ், இதற்கு முன்பு பல விருதுகள் கலைஞர் கைகளால் வாங்கியுள்ளேன். ஆனால் அவர் பெயரில் வாங்கும் இந்த விருது எனக்கு மிகவும் பெருமை அளிக்கிறது என்றும் பேசியுள்ளார். விருது பெற்ற பிறகு பேசிய நடிகர் சத்யராஜ், இந்த விருது எனக்கு கிடைத்ததற்கு தளபதி ஸ்டாலினுக்கு நன்றி கூறுகிறேன். இது கிட்டத்தட்ட சுயநலமான ஒரு நன்றிதான். ஆனால் பொதுநலத்தோடு நான் அவருக்கு நன்றி கூற வேண்டும் என்றால், கடந்த 3 ஆண்டுகளில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக அவர் தமிழகத்திற்கு செய்து வரும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளுக்கான அவருக்கு நான் உங்களது சார்பில் நன்றி கூறிக்கொள்கிறேன். கலைஞரை குறிப்பிடும் பொழுது அனைவரும் ஓய்வறியா சூரியன் என்று நான் குறிப்பிடுவார்கள். அவரை போலத்தான் நமது தளபதி ஸ்டாலினும் கால்களில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு இப்போது செயல்பட்டு வருகிறார். அப்படி ஓயாமல் உழைக்கின்ற ஒரு உழைப்பிற்கு சொந்தக்காரர் தளபதி ஸ்டாலின் தான் என்றும், அவருடைய தலைமையில் தமிழகத்திற்காக தினம் தினம் ஒரு திட்டங்கள் வெளியாகி வருவது மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வருகிறது. தமிழகத்தில் வாழும் சாதாரணமாக ஒரு குடிமகனாக எனக்கு அது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் ஷூட்டிங்கிற்காக பல மாநிலங்களுக்கு சென்று வருகிறேன். ஆனால் அங்கெல்லாம் சென்று வரும்பொழுதுதான் தமிழகம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்பது தெரிகிறது. பிற மாநிலங்களுக்கு செல்லும் பொழுது அந்த மாநிலங்களின் தலைநகரம் மட்டுமே செழிப்போடு காணப்படும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் தமிழகம் முழுவதுமே செழுமையுடன் மலர்ந்து வருகிறது என்றும் பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.